Bigg Boss லைவ்ல உச்சகட்ட பரபரப்பில் பிக் பாஸ் வீடு. இதுல குறிப்பா சொல்லணும்னா பார்வதியை முத கொண்டு போட்டு தாக்கு தாக்குன்னு திவாகர் தாக்கிட்டாரு. ஆனா தப்பு என்னமோ அவர் மேலதான். பட் அவர் தப்பு அக்செப்ட் பண்ணாம அவருடைய ஈகோ தடுக்குது அப்படின்றது மட்டும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனைகள் ஆச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணால் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை மட்டும் நீங்கள் பண்ணிருங்கன்றதை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வு காணணும் அப்படின்ற ஒரு பிளானை பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபைனலாக வந்து சுபிக்ஷா அட்ரஸ் பண்ணி இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து பார்வதி என்ன சொல்றாங்க, இது ஒரு பெண் நடத்தும் ஆட்சி, பெண் நடத்தும் ஆட்சியில் பெண்களுக்கு ஏதாவது ஒன்றால் நான் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பேன், இந்த அவமரியாதை யாருக்குமே நடக்கூடாது, இங்க இருக்கிற பெண்ணுக்கே ஒரு அவமரியாதை செய்தால் என்றால் அடுத்த பெண்களுக்கு ஒரு அவமரியாதை செய்தே ஆவார் அப்படின்றது கிளியரா தெரியுதுன்ற மாதிரி இவர் சாரி கேட்க வேண்டும், அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை நம்ம அரசி பார்வதி கொடுக்குறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், அது டோட்டல் ஆப்பு. அப்படி கொடுக்கலன்னு வச்சுங்க, பார்வதியோட ராஜ்யமே கலைஞ்சிரும். பார்வதி அந்த பதவியை விட்டு விலக வேண்டியதா ஒரு செக் பாயிண்ட் வச்சிட்டாங்க. அதுதான் பிளான். இப்படி சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாரு திவாகர், உடனே காண்டாயிட்டாரு. நியாயமா பேசல, இது பேசலன்னு மைக்கை தூக்கி அடிக்கிறாரு, போட்ட ட்ரெஸ்ஸை கயிட்டுறாரு, எல்லாத்தையும் தூக்கி தூக்கி பறக்குது. நாலா மூளைக்கு நாலு எல்லாத்தையும் பறக்குது. உடனே நியாயமா பேசல பாரு, நியாயமா இருக்கணும் எல்லாம், இது பர்சனலா கேம் விளையாடுறாங்க பாரு, இது பர்சனலா வச்சு கேம் விளையாடுறாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இது வந்து அழுகுனி ஆட்டம், இப்படிலாம் பண்ணாத, இதெல்லாம் இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் திட்டுறாரு, ஒட்டுமொத்தமா திட்டுறாரு. நீ ஸ்கோர் பண்றதுக்கு என்னதான் யூஸ் பண்ணுவியா, உனக்கு ஸ்கோரிங்க்கு நான் தான் கிடைச்சுனா பார்வதி, இதெல்லாம் ரொம்ப தப்பு பார்வதின்ற மாதிரி பார்வதியை போட்டு அட்டாக் பண்றாரு. ஓகே, ஸோ நான் அவங்க கேலி பண்ணாங்க, அதுக்கு நான் ரீப்ளே கொடுத்தேன், இதை தான் பண்ணேன், இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கனி அக்கா வந்து குரூப்பிசம்லாம் சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் தூண்டி விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு. கனிக்கும் சபரிக்கும் நான் ராஜாவானதே பிடிக்கல, ஸோ மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன அவமானப்படுத்திருக்காங்க, இதுல வந்து என்னது இது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப கேவலம், இழுச்சவாயா நானு, இதெல்லாம் ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. யாரு மன்னிப்பு கேட்கணுமா? இது அரோரா மன்னிப்பு கேட்கணுமா அவருக்கு? இவர் பண்ண தப்புக்கு அரோரா ஏன் மன்னிப்பு கேட்கணும்? புரியல எனக்கு. அந்த பொண்ணு மன்னிப்பு கேட்கணும்னு திருப்பி போடுறாரு. தப்பு பண்ணது நீ, இல்ல அரோரா மன்னிப்பு கேட்கணுமா? எந்த ஏரியால இருந்து வந்து கேட்பாங்கன்னு தெரியல. உடனே ஸ்டாண்டரா சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல இந்த சபையில அவர் இருக்கக்கூடாது, இருந்தாருன்னா நான் ஜெயில தூக்கி போட்டுருவேன். அவர் வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு, இதுக்கு மேல அவர் பேசினாருன்னா ஜெயில போட்டுருவேன்ற மாதிரி ஒரு பக்கம் சாண்ட்ரா பேசுறாங்க. சரி ஓகே. இன்னொரு பக்கம் வந்து அவர் வந்து பயங்கரமா நான் இப்படி ஜெயில போறதுக்கு அவமானப்படுத்துறேன்றாங்க, ஜெயில போடுவேன்றாங்க, என்னது இது, இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுங்க. உடனே என்ன பண்றா, ஏறார், சும்மா நடிக்காதீங்க கனியக்கா, இந்த மாதிரிலாம் மூஞ்சே செத்து போச்சு உங்களுக்கு, நான் இதுவானதே உங்க மூஞ்சி செத்து போச்சு, நான் அந்த இடத்துல நான் ஜெயிச்சிட்டேன், நீங்க சும்மா நடிச்சிட்டு இருக்காதீங்க, இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்கன்ற மாதிரி கத்துறாரு.
ஓகேவா? அப்புறம் பார்வதி கேட்கறாங்க, அண்ணா வானா பேசிக்கலாம், போர் தொடுக்கலாம், பேசிக்கலாம் வானா அப்படின்னும் போது வரலாம் முடியாது, வேணா அவங்களையும் ஜெயிலுக்கு அனுப்ப, நானும் ஜெயிலுக்கு போறேன். யார் வரணுமா? இவரும் ஜெயிலுக்கு போவாரா, அரோராவும் ஜெயிலுக்கு வரணுமா, ரெண்டு பேரும் ஜெயிலு. இதுல அரோரா தப்பே பண்ணல, இதுல ஒரு அரோராவுக்கு வேற ஜெயிலுக்கு கூப்பிடுறாரு, ஜெயிலுக்கு. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இல்ல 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 வேலையாவாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்படி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அவங்க எதிர்நாட்டார், அவங்க கிட்ட போர் தொடக்குன்னா அவங்க எதிர்நாட்டு, அவங்களையும் கூப்பிட முடியாதுன்ற மாதிரி பார்வதி சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் கத்திட்டு பேண்ட் எல்லாம் கைட்டி போட்டு போறாரு பார்வதி. இங்க உடனே சபையை பாத்தீங்கன்னா அவமரியாதை பண்றாரு, நம்மளுடைய பொருட்கள்ல இருந்து எல்லாத்தையும் தூக்கி வீசுறாரு, இதெல்லாம் பண்றாருன்ற மாதிரி அங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க அரோரா. சோ இல்ல இருக்கிற பாயிண்ட்லாம் அடிச்சு நவுத்துறாங்க. இவர் திவாகர் வந்து அவரு இந்த டாஸ்கா பார்க்காம பர்சனலா போயிட்டு பல சம்பவங்கள் நடக்குது. ஓகே, ஸோ இதுல பார்வதி ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. இதுல நீங்களும் பேசுனீங்க, அவரும் பேசுனாங்க, அந்த தப்பு தான், ரெண்டு பேரும் வாக்க விட்டது, இது எல்லாமே தப்பு தான். பாடி ஷேமிங் யாருமே பண்ணக்கூடாது, உருவகேலி பண்ணக்கூடாது. அது ரெண்டுத்தையும் பண்ணிட்டேன், எத்தனை கல் அடிச்சாலும் நம்ம திரும்ப அவங்க பொறுத்துக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் வெயிட் பண்ணோம், நீங்க இப்படி பண்ணது தப்பு, ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா, நேத்து நீ தான் சபரியை பார்த்து கெட்ட வார்த்தை பேசுனிய, அது மட்டும் சரியா, அது மட்டும் சரியா பார்வதி அப்படின்ற மாதிரி பார்வதியோட கெட்ட வார்த்தையை போட்டு இங்க அடிக்கிறாரு திரும்ப. அடுத்து நீங்க பண்ணது தவறுனா தவறு தான் சொல்ல முடியும், பெண் ஆட்சியில நீ இப்படிலாம் பிஹேவ் பண்ணிருக்கூடாது, தவறு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. நீங்க ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க பார்வதி, இதெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி திரும்ப இப்படி பேசுறாரு. ஓகே, உடனே பார்வதி கண்டாயிட்டு அந்த செல்லோ டேப் எடுத்துன்னு வாங்க, செல்லோ டேப் எடுத்துன்னு வந்து ஒரு வாயில ஒட்டுங்கன்ற மாதிரி சொல்லினோடனே நேரா சாண்ட்ரா போய் செல்லோ டேப் எடுத்துன்னு வந்து ஒட்டுறாங்க. ஒட்ட வராங்க, அவர் வாக் அவுட் பண்ணி போயிட்டாரு. போயிட்டு அப்புறம் கேமரா முன்னாடி போய் ரிஜிஸ்டர் பண்றாரு. சோஃபா நான் இந்த டாஸ்க்கை விட்டு முதல் முறையா வெளியேறேன் பிக் பாஸ், நான் ஃபர்ஸ்ட் டைம் இது நடக்குது, இந்த கோல் மூட்டி கனி இருக்குல்ல, எல்லாத்தையும் வந்து கோல் மூட்டி விட்டு என்ன ஃபேமஸா இருக்கேன், என்ன அடிச்சு அவங்க பெரிய ஆளாக ட்ரை பண்றாங்க, இந்த உருவகேலி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிட்டு கிச்சன்ல அவங்க எத்தனை நாள் காலத்தை ஓட்டுறாங்க நான் பாக்குறேன், எத்தனை நாளும் தப்பிக்க முடியாது, நாமினேஷன் வந்து அவங்க வெளியே போய் தான் இறக்கணும், ஸோ என் திறமையை காமிச்சு நான் முன்னுக்கு வருவேன், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரோரா, நான் கிளம்பதான் ரெடியா இருக்கேன், இந்த வாரம் அமிச்சா கூட நான் வீட்டுக்கு போயிடுவேன், நான் ஜாலியா இருக்கேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அரோரா போட்டு செய்யறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல கனி வந்து காண்டாயிட்டு என்ன பண்ணிட்டாரு, இவர் போயிட்டு வாக் அவுட் பண்ணிட்டாரு, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் கனி அந்த இதுல டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க டாஸ்க்ல. அப்ப நடுவுல வந்து என்ன பத்தி பேசாதீங்க, யார் பேச சொன்னா உங்களை பத்தி பேசக்கூடாது, ரைட்ஸ் கிடையாதுன்றாரு. அவங்க அரசபையில இருந்த அமைச்சரை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு நடுவுல வந்து என்ன பத்தி பேசாதீங்க, இது பத்தியும் எப்ப அமைச்சரா இருந்த நபரை பத்தி தான் பேசுறாங்களே தவிர்த்து உன்னை பத்தி பர்சனலா எதுவுமே பேசல. அதுக்கு நடுவுல வந்து பேசாதீங்க, இது பண்ணாதீங்கன்னா வந்து கனி டென்ஷன் ஆயிட்டு உடனே என்னை பத்தி கோல் மூட்டியோ என்னை பத்தி இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பேசுறது தப்பு, மரியாதையா பேசுங்க, நான் உங்க பேச்சுக்கு வரல, உங்களை ஏதாவது நான் சொன்னனா சார், சொன்னனா சொல்லல, அப்புறம் எதுக்கு நீங்க நடுவுல வந்து பேசுறீங்க, இந்த மாதிரி தேவையில்லாத வேலை, நான் கேம்ல கேமா விளையாடிட்டு இருக்கேன், நீங்க நடுவுல வந்து இந்த மாதிரி பண்றது, இந்த மாதிரி பேசுறது, கேமரா முன்னாடி பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு சார், மரியாதையா இருந்துக்குங்க, அவ்வளவுதான்ற மாதிரி கனி ஓப்பனா அடிச்சிட்டாங்க.
இதுக்கு நடுவுல ஸோ கேப்டன் போயிட்டு ரெண்டுத்தையும் சால்வ் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. ஓகே, ரெண்டு பேரையும் சால்வ் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. டாஸ்க்கு நிறுத்தப்பட்டது, பிரேக் பிரேக் பிரேக்ன்ற மாதிரி டாஸ்க் நிறுத்திட்டாங்க. நடுவுல என்ன பண்ணாங்க, பார்வதி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எக்ஸ்பிளனேஷன் பண்ண வராங்க. அந்த இடத்துல கேப்டன் டைரக்டா சொல்லிட்டாரு, பார்வதி நீங்க வராதீங்க, அவங்க ரெண்டு பேருக்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க வராதீங்க, பிரேக் விட்டாச்சுன்னு போது திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. வராதீங்க பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரையும் தனியா ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுல வந்து ரெண்டு பேரையும் தனியா ரூம் போயிட்டு கேப்டன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு இருக்காரு. திரும்ப பார்வதி அந்த இடத்துல சோபால வந்து உட்காராங்க. திரும்ப தெளிவா சொல்றேன், நான் இங்க கேப்டனா ரெண்டு பேரோட தனிப்பட்ட விருப்பத்தை கேட்டிருக்கேன், நீங்க எதுக்கு இங்க வந்து உட்காருங்க, இதை பத்தி நீங்க ஏன் வந்து பேசுறீங்க, ராணியா நான் வர சொல்ல, தனிப்பட்ட இங்க ஒரு கண்டஸ்டன்ஸா தான் நீங்க இருக்கீங்க, நான் முடிச்சுட்டு எனக்கு ஏதாவது கேள்வினா நான் கேட்கறேன், இப்ப இதுக்கு நடுவுல வந்து உட்காராதீங்கன்ட்டு. ஸோ எதுக்கு இந்த வேலை பார்வதிக்கு, திவாகர் சொம்பு தூக்குறதுக்கு எதுக்கு இந்த வேலை? அவரு அவருடைய தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணுவார், கனியோட தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நடுவுல இவர் இருக்காரு, நீங்க என்ன அவருக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்றது, அது ரொம்ப தவறு இல்ல. சோ அது பார்வதி சொல்றாங்க, கேட்காம திரும்ப திரும்ப பண்ணிருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல சபரி வெளியே போங்கன்னு சொல்லி அமைச்சிட்டு ரெண்டு தரப்பும் சொல்றாங்க. அதுல கனி மேல தப்பே கிடையாது. திவாகரோட குற்றச்சாட்டுனா என்னை பத்தி நீ பின்னாடி பேசியிருக்க, புறம் பேசியிருக்க, என்னை பத்தி பின்னாடி பேசியிருக்க, புறம் பேசியிருக்க, இந்த மாதிரி பல தகவல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து சொல்றாரு. உடனே நான் என்ன பேசணும்னு சொல்லுங்க, நான் புறம் பேசியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல, என்ன பேசினேன் ஏது பேசினேன்றது கரெக்டான பாயிண்டோட சொல்லுங்க, நானும் எனக்கு தப்பு தெரிஞ்சா நானும் திருத்திக்க ட்ரை பண்றேன், இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அவருக்கு பதில் இல்லை, மனசாட்சிக்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல திவாகர் கையுங்களமா சிக்கிட்டார். இதுல வந்து என்ன ஜஸ்டிஃபிகேஷனும் பண்ண முடியாது. அதுல அந்த ரெண்டு பேரும் வினோத்துக்கும் திவாகருக்கும் இருக்கிற பிரச்சனையை அது ரெண்டுமே மாத்தி மாத்தி பேசி சமாளிச்சுக்கணும். அதை விட்டுட்டு இவர் அரோராக்கு எதிராக பேசுறதே தப்பு. இதை வந்து இவர் டீவியேட் பண்றதுக்காக இந்த கதையெல்லாம் எடுத்துட்டு வந்து சொல்றாரு. சொல்றீங்க ரைட்டு, ஏதாவது ஒரு வேலிட் ரீசன் சொல்லணும்ல, பின்னாடி புரளி பேசானா காரணத்தை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. காரணமே சொல்லல. அப்புறம் என்ன கேட்கறாங்க, நான் அப்படி பேசினா அப்பயே வந்து கேட்க வேண்டியதானே, இத்தனை நாள் கழிச்சு இப்ப வந்து கேட்கறீங்க, அப்பயே கேட்டீங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும்ல அப்படின்ற மாதிரி கேட்டு லைவ்ல இன்னும் டிஸ்கஷன் தீவிரமா போயிட்டு இருக்கு. இதுல எந்த இடத்துலயும் கனி மேல எனக்கு தவறுதலா இல்ல. சோ திவாகருக்கு கனி மேல தப்பு இது இருக்கு, அதை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கார் அப்படின்றதான் பார்க்க முடியுது. திவாகரால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. பிக் பாஸ் சொன்னார்ல, பிக் பாஸ் அவர் கேப்டன்சி அந்த பதவியை பறிச்சதுல இருந்து அவருக்கு அப்செட் ஆயிடுச்சு. இதை தூக்கி அவங்க மேல பொறாம கிராமன்ற மாதிரி போட்டிருக்காரு. அவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்க, எனக்கு பொறாம இல்ல, பிக் பாஸ் பறிச்சிருக்காரு, பிக் பாஸ் கிட்ட போய் கேளுங்க, எனக்கு உங்களோட நல்ல பொசிஷன்ல தான் இருக்கு, எனக்கு என்ன கவலைன்ற மாதிரி கனி ஓப்பனா அடிச்சிட்டாங்க. ஸோ எல்லா பாலும் டப்பு டப்பு டப்புன்னு திவாகரை டீல் பண்ணி வச்சு செய்த தருணங்கள் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்க நிறைய பேர் கேட்குறீங்க, எல்லாரும் குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்ணாங்க, that is the play. அந்த பிளேல நடந்த விஷயத்தை வச்சு தான் பிளே பண்ணாங்களே தவிர்த்து நடக்காத விஷயத்தை வச்சு பிளே பண்ணா நீங்க கேட்கலாம். அது ஒரு குரூப் பிளேல வந்த விஷயம், அது கரெக்டா இருந்துச்சு. இதுல வாயை விட்டு இது பண்ணி மாட்டது திவாகர். அவரை தப்பு சொல்லாம இவங்க பக்கம் தப்பா சொல்றது எனக்கு நியாயமா படவில்லை. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.